எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்தபோது முதலமைச்சர்தான் பொறுப்பு என்று கூறியவர்களின் ஆட்சியில் நடக்கும் அவலங்களுக்கு அதிகாரிகளே பொறுப்பு என கூறுவது வேடிக்கையாக உள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது காணலாம்.
முதலமைச்சர் போயிருக்கணும் கட்டாயம். ஏன் போகல? தொலைபேசியில் சாரி சொன்னா எவ்வளோ பெரிய இழப்பு. ஆக மிக இலகுவாக சர்வசாதாரணமாக சாரி சொன்னா போச்சா? இதே இது நீங்க தூத்துக்குடியில் முன்னால் என்ன சொன்னீங்க? ஆ ராசா பேசின மாதிரி ஒரு காணொலி வருது பாருங்க. இது அதிகாரிகள் மேல குறை சொல்ல விட முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பு. அப்போ எதிர்க்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது முதலமைச்சர் பொறுப்பு, இவங்க ஆட்சி செய்யும் போது அதிகாரிகள் பொறுப்பு. இது என்னென்ன இவங்கெல்லாம் விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கேட்குறேன், முதலமைச்சர் நேராக போயிருக்கணும். நீ அங்கே போனியா இங்கே போனியான்னு கேள்வி கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல. முதலமைச்சர் நேராக போகிறது, முதலமைச்சர் நேராக போவதை எது தடுத்தது?